திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தேவாரம், திருவாரூர் திருத்தாண்டகம், பண் குறிஞ்சி, ராகம் அரிக்காம்போதி, தாளம் ஆதி தாளம், தக்க தக்கிட்ட என்ற நடை, கண்ட நடை. இப்ப இத இப்படி நம்ம பாடுறோம். ஒரு முறை நல்ல கவனிங்க. ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவினும் உருவமான நாளோ, கருவனாய் காலனையும் காய்ந்த நாளோ, காமனை கண்ணழல விழித்த நாளோ, மறுவனாய் மண்ணும் விண்ணும் தெரித்த நாளோ, மான்மறிக்கை ஏந்தியோர் மாதோர் பாக திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயில கொண்ட நாளே, திருவாரூர் கோயில கொண்ட நாளே. இந்த திருவாரூர் கோயிலா கொண்ட நாளேங்கிறது கடைசி பாட்டுல மட்டும் ரெண்டு தடவை சொல்லணும். ரெண்டு தடவையும் மூன்று தடவையும். ஒவ்வொரு பாட்டுக்கும் வேண்டாம், நான் நிறுத்திட்டு பேசுறதுக்காக சொல்றேன். இதான் அமைப்பு. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா. இந்த தக்க தக்கிட்ட தட்டும் போது தக்க, எடுக்கும் போது தக், தட்டும் போது கிட்ட. தக்க தக்கிட்டங்கிறது எப்படி பிரிச்சுக்கிறோம்? தட்டும் போது தக்கன்னு தட்டுறோம், எடுக்கும் போது கீ, திருப்பி தட்டும் போது த கிட்ட. புரியுதா? எடுக்கும் போது த, தட்டும் போது திருப்பி கிட்ட. பாருங்க, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட. இது ஒவ்வொன்னா நம்ம போடக்கூடாது, அந்த ரிதம் வரணும். பாருங்க, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாம், தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாம், தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாம். ரைட்டா? இது ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. இந்த பாட்டு நீங்களே பாடிவிடலாம். பாடுங்க. தக்க தக்கிட்ட.
புரியுது? இப்ப இப்ப பாட்டு நான் வந்து ஓருருவே மூவுருவம் ஆன நாளோ அது வரையும் பாடுற வரையும் கவனிக்கணும். ஏன்னா அப்பதான் ஒரு வரி முடியுது. ஒரு வரிங்கிறது இங்க எட்டு வரியா இருக்கும். எட்டு வரி பாட்டுலாம் கிடையாது, நாலு வரி பாட்டு தான். ஆனா நீளமா எழுத முடியாதுங்கிறதுக்காக உள்ள தள்ளி எழுதியிருக்கிறாங்க. பாட்டு நாலு வரி பாட்டு தான். அதனால நம்ம இதை எட்டு வரி பாட்டா கணக்கு பண்ணக்கூடாது. ஒரு வரி பாடுற வரையும் கவனிங்க, அது வரையும் என் கூட சேர்ந்து தாளம் போட்டுட்டே இருக்கணும். நான் நிறுத்தின உடனே நீங்க ஆரம்பிச்சிடணும், அதான் டைமிங். சரியா? ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ ஓருருவே உருவமான நாளோ கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ காமனையும் கண்ணழல விழித்த நாளோ. இல்ல பாதி பேருக்கு ஹை பீச் போகாம முதல் முதல் வரி மாதிரியே பாடுறீங்க. முதல் வரியும் மூணாவது வரியும் கீழே, ரெண்டு நாளும் மேல இல்லையா? கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ காமனையும் கண்ணழல விழித்த நாளோ. அங்கதான் இறங்கி வரணும். விழித்த நாளோன்னு இறங்கி வந்து மூணாவது வரி எடுக்கணும். பாருங்க. கருவனாய் மறுவனாய் மண்ணும் விண்ணும் தெரித்த நாளோ மான்மறிக்கை ஏந்தியோர் மாதோர் பாக திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயில கொண்ட நாளே. இது இப்படி பாடிட்டே வர்றோம். இதை கொஞ்சம் இப்ப ஸ்பீட் பண்ணிக்கலாம். புரியுதா? உங்களுக்கு புரியறதுக்காக பொறுமையா நடத்தணும். இனிமேல் என்ன பண்ண போறோம், அங்க எப்படி பாட போறோம்னா கொஞ்சம் ஸ்பீடா, அந்த ஸ்பீடை இப்ப புரிஞ்சுக்கணும். மலையார் பொற்பாவையோடு மகிழ்ந்த நாளோ வானவரை வலிகமுது மூட்டி அந்நாள் நிலை வேறு பெருவித்து நின்ற நாளோ நினைப்பரிய தழப்புழம்பை நிமிர்ந்த நாளோ.
அலைசாமி அலைகடல் நஞ்சுண்ட நாளோ, அமரர் கணம் புடை சூழ இருந்த நாளோ. சிலையால் முப்பதும் எரித்த முன்னோ பின்னோ திருவாரூர் கோயில கொண்ட நாளே. பாடகஞ்சர் மெல்லடினர் பாவையாளும் நீயும் போய் பார்த்தனது பலத்தை காண்பான். வேடனாயில் வாங்கி நாளோ விண்ணவர்க்கும் கண்ணவனாய் நின்ற நாளோ. மாடமுடு மாளிகைகள் மல்குதில்லை மணி திகழும் அம்பலத்தை மன்னி கூத்தை. ஆடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ அணியாரும் கோயில கொண்ட நாளே. ஓங்கி உயர்ந்தெழுந்து நின்ற நாளோ ஓருகம் போல எழுகமாய் நின்ற நாளோ. தாங்கிய சீத்தலையான வானோர் செய்த தக்கந்தன் பெருவேள்வி தகர்த்த நாளோ. நீங்கிய நீர் தாமரைய நெடுமாலோடு நில்லாயம் பெருமானே என்றாங்கு ஏத்தி. வாங்கி மதி வைப்பதற்கு முன்னோ பின்னோ வளராறு கோயில கொண்ட நாளே.